உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்து கொண்ட குறிப்பு, பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம்தான் இந்த சதுர்த்தி பூஜை செய்து பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராக அடைந்தார் என்று நாம் கேள்விப்படும் போது இதனுடைய மகிமையை பார்க்க வேண்டும். அன்பர்கள் நினைவில் நிறுத்தி கணபதியை தொடர் நிலை வழிபாடு செய்து வர வாழ்க்கையில் அவர்கள் இன்பத்தை பெறுவார்கள். இரண்டாவது பிரிவாக இந்த பகுதி, அதாவது இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி பத்தாவது நாள். இன்று கரிநாள் சுபங்களை விளக்குவது நல்லது. சஷ்டி விரதம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்க பாவாடை தரிசனம், திருத்தணி முருகபெருமான் கிளி வாகன சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்தில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி பஞ்சமி காலை ஆறு பத்து வரை, அதற்கு பிறகு சஷ்டி. சஷ்டியானது நள்ளிரவு மூணு இருபத்தி எட்டு வரை கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்தரட்டாதி இரவு ஏழு வரை. யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம்.
சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம் ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற இந்த பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பகுதியிலே இது மூன்றாவது பிரிவாக இன்றைய தொகுப்பிலே இருக்கிறது. நாகலிங்க பூவின் அதிசயம். சிவலிங்கத்தை ஒரு கோயிலிலே பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றால் லிங்கத்திற்கு மேல் ஒரு பாத்திரத்திலே தண்ணி ஊற்றி கட்ட வேண்டும். அந்த பாத்திரத்திலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் விழும். சோழ மன்னர் ஒரு முறை ஒரு சிவாலயத்தை கட்டினார். அப்பொழுது அவருக்கு ஒரு அச்சம் தோன்றியது. நம் காலத்திற்கு பிறகு யார் தண்ணீர் ஊற்றுவார்களோ இல்லையோ என்ற அச்சம்தான் அது. உடனே ஒரு யோசனை தோன்றியது. சந்திரகாந்த கற்களால் கருவறையிலே மேற்கூரையில் அமைத்து மையத்தில் ஒரு கமலத்தை அமைத்தார். என்ன அதிசயம்! இருபத்தி நாலு வினாடிக்கு ஒரு முறை காற்றின் ஈரத்தை சந்திரகாந்த கல் உறிஞ்சி சிவலிங்கத்தில் தண்ணீராக கொட்டியது, சொட்டியது. கோயில் இருக்கும் ஊர் திட்டை. அதுபோல இந்த நாகலிங்க மலரின் மேற்கூரையில் சின்ன சின்ன ஆட்டானா இருக்கும். அது தும்பி தாரையில் இருந்து இருபத்தி நாலு வினாடிக்கு ஒரு முறை ஒரு பனித்துளி அளவு தண்ணீர் லிங்கத்தில் விழும் அதிசயம் நடைபெறும். நாகம் கொடை பிடிக்க உள்ளே லிங்கம் இருக்கும் அதி அற்புதமான வடிவிலே நாகலிங்க பூ பூக்கும் உலகத்திலே இது ஒரு அதிசயம். பூ உலகத்தில் மகத்தான நாம் வாழும் காலத்திலே நாகலிங்க மரம் இன்றும் தென்படுவது நாம் பெற்ற புண்ணியமே. தினசரி நாகலிங்க மர தரிசனமே நம் உள்ளிருக்கும் கால சக்தியை, கால உணர்வை இயங்க வைப்பதாகும். நாகலிங்க புஷ்பத்தை ஆலய பூஜைக்கு அளித்தல் மிக பெரிய புண்ணியமாகும். பல பிரதோஷ வழிபாட்டு பலன்களை ஓரங்கே தர வல்லது இறைவனுக்கு நாகலிங்க பூவால் ஆற்றும் பூசனை. நாகலிங்க பூவை வைத்து பூஜிப்பதன் முழு பலன்களையும் அடைய பூஜிக்கப்படும் ஒவ்வொரு பூவிற்கும் ஒருவருக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும். நாகலிங்க மரம் இயற்கையான யோக அக்னியை பூண்டது. நாகலிங்க பூவை மரத்திலிருந்து பறிக்கும் போது கைக்கு இதமான உஷ்ணத்தை இருப்பதை உணர்ந்திடலாம்.
ஒவ்வொரு நாகலிங்க பூவும் உள் சூட்டுடன் இருக்கும். இதுவே யோக புஷ்ப தவ சூடு ஆகும். இதன் பரிசம் மனித மூளைக்கு மிகவும் நல்லது. ஒவ்வொரு நாகலிங்க பூவும் சூரிய சந்திர கிரகணங்களை யோகத்தை கொண்டு அதனுடைய சக்தியை கொண்டு மட்டுமே மலர்கிறது என்ற அரிய விஷயத்தை நாகசாலி சித்தரும் நாகமாதா சித்தரும் பூவிலருக்கு மீண்டும் உணர்த்தினார்கள். இவ்வாறு கண்ணுக்கு தெரிந்த நாகலிங்க பூவின் மகிமை இனிமேலாவது உணர்ந்து நாகலிங்க பூவை கொண்டு இறைவனை வணங்குவோம். நாகலிங்க மரத்தை வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தரிசிப்போம். வாழ்க வளமுடன். மேலும் பாண்டிச்சேரி அன்னை அரவிந்தர் அன்னை என்று சொல்லப்படுபவர் ஒவ்வொரு பூவினும் விசேஷ ஆன்மீக தன்மையை நமக்கு சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்ன ஒரு தாந்திரீக பரிகாரம் என்னவென்றால், யார் ஒருவர் நாகலிங்க பூவை தொடர் நிலையில் வீட்டில் வைத்து வணங்குகிறார்களோ அவர்களுக்கு தன ஆகாஷண சக்தி ஏற்படும். பணமாது பணமன பணம் என்பது அவர்களுக்கு தாராளமாக கிடைக்கின்ற ஒரு பொருளாக இருக்கும் என்ற ஆன்மீக ரகசியத்தை பாண்டிச்சேரி அரவிந்தர் அன்னை நமக்கு கொடுத்திருப்பதை நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். நான்காவது பாவம் என்ற மாத்துர்ஸ்தானம், கல்விஸ்தானம், அடிப்படை படிப்பு ஸ்தானம், சுகஸ்தானம், வீடு ஸ்தானம், வாகனஸ்தானம், சிறு பயணத்தை குறிக்கின்ற ஸ்தானம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பதை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம். இதை தொடர்ந்து பார்த்த வண்ணமாக நாம் இருக்கின்றோம். இது நான்காவது பகுதி. இதை ஜோதிட சிறுகுறிப்பு என்று நாம் அழைக்கிறோம். இந்த பகுதியிலே நான்காம் அதிபருடன் எத்தனை சுபர்கள் கூடினாலும் நான்காவது வீட்டில் எத்தனை சுபர்கள் இருந்தால் அத்துணை வாகனங்கள் இருக்கும், கிடைக்கும். சுக்கிரனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் நாலாவது வீட்டை சுபர்கள் பார்க்க நிறைய வாகனங்கள் அமையும். நான்காம் அதிபர் வேறு ஒரு சுபருடன் கூடி சந்திரனுடைய கேந்திரத்திலே அமர்ந்திருக்க சிறப்பான வாகன யோகம் அமையும். நான்காம் அதிபருடன் சுக்கிரனும் கூடி குருவும் இணைந்து இருக்க பல வாகனங்கள் அமையும். நான்காம் அதிபர் பதினொன்றில் நின்று குருவால் பார்த்திருக்க வாகன யோகம் அமையும். ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் பலம் பெற்று வாகனஸ்தானமான நாலாவது வீட்டிலே இருக்க சிறப்பான வாகனம் யோகம் அமையும். நாளைய தினம் தாயாரை பற்றி அறிகின்ற ஜோதிட குறிப்புகளை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட அறிவை வளர்த்து கொண்டு தனக்கும் பிறருக்கும் உதவி செய்கின்ற வல்லமையை பெறலாம்.
ஐந்தாவது பகுதி என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே கோச்சார குறிப்பை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இந்த பதிவிலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து விட்டனர். பணத்தில் பறக்க போகும் ராசிகள், அதிர்ஷ்டம் கொட்ட போகிறது. சூரியன் மற்றும் சுக்கிரன் இருவரும் ஒரே ராசியில், அதாவது கடக ராசியிலே பயணித்து வருகின்றனர். சூரியன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறது. நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் விளங்கி வருகிறார். இவர் நவகிரகங்களின் உச்ச அதிகாரம் கொண்ட கிரகமாய் விளங்கி வருகிறார். இவர் சிம்ம ராசியின் அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஒரு மாத காலம் எடுத்துக் கொள்கிறார். இவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது tamil மாதம் பிறகு. நவ கிரகங்களின் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு, செல்வம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். சுக்கிரன் ஒரு ராசியிலே இருந்தால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சுக்கிரன் கடந்த ஜூலை ஏழாம் தேதி அன்று கடக ராசியிலே நுழைந்தார். அதன் பின்னர் கடந்த ஜூலை பதினாறாம் தேதி அன்று சூரிய பகவானும் கடக ராசியில் நுழைந்தார். தற்பொழுது சூரியன் மற்றும் சுக்கிரன் இருவரும் ஒரே ராசியில், அதாவது கடக ராசியில் பயணித்து வருகின்றனர். சூரியன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே kanni ராசி. உங்கள் ராசியின் பதினோராவது வீட்டிலே சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்ந்து பயணித்து வருகின்றனர். இதனால் உங்களுக்கு வருமானத்தில் அதிகரிப்பு கிடைக்கும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். மற்றவருடைய மற்றவர்களிடம் இருந்து மரியாதை அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். அதர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கடகராசி. உங்கள் ராசியின் முதல் வீட்டிலே சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்ந்து பயணித்து வருகின்றனர். உங்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாய் முடியும். அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை அனைத்தும் நிறைவேறும். நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடிவடையும். நல்ல செய்தி உங்களை தேடி வரும். சூரிய பகவானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். திருமணமானவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். நட்பு வட்டாரங்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படும்.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டிலே சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்ந்து பயணித்து வருகின்றனர். அதனால் உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். திடீரென்று அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றி கிடைக்கும். முன்னேற்றத்தின் வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே வருமானத்தில் உயர்வு கிடைக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்க கூடும். சிக்கி கிடந்த பணம் உங்கள் கைகளிலே வந்து சேரும். நிதி நிலைமையில் எதிர்பார்த்த நேரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். வணிகத்திலே நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய வழிகாட்டுதலை நீங்கள் தெளிவாக பெற முடியும். இது வரையிலே சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை, அதாவது ஜாதகத்தை பார்த்த பிறகு ஜோதிட வழிகாட்டுதல், எஞ்சோதிட வழிகாட்டுதல், வாஸ்து ரீதியான வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுவே கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் ராசி பலன் என்று அழைக்கப்படுகின்ற தினப்பலனிலே நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெறும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பில்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பில்லை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடும். சக ஊழியர்கள் உதவுவார். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பண வரவு உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்பு என்று சிலருக்கு ஏற்படும். தொழிலிலே அல்லது வியாபாரத்திலே உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவு உங்களது தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புது கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகமாவார். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவார். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலர் பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் இருக்கும். சிலருக்கு அரசு வகையிலே ஆதரவு கூட கிடைக்கும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்க சிவ வழிபாடும் சிவபதிகமும் கோளாறு பதிகமும் பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார். பணிபுரிபவர்களுக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகள் முடிக்க வேண்டியது வரலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலத்தில் இதற்கான நல்ல பலன்கள் நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார். பணிபுரிபவர்களுக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது அலைச்சல் வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்கள் தரலாம் என்பதால் கூடுதல் கவனமாக எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களிலே தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதாகவே நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனமாக எதிலும் இருந்து கொள்ளும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக பிற விஷயங்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னரே கிடைக்க பெறும். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பணவரவு இருந்தால் சுப விரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்ளும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுபவிரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்ளும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணிபுரிபவர்கள் பணி இடத்திலே நீண்ட நாட்களான தள்ளி போன பதவி உயர்வு வந்து சேரலாம். பணமும் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர் நீண்ட நாட்களான தள்ளி போன பதவி உயர்வு வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்ல, சில சமயங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியிலே எல்லாமே நல்லபடியாய் நடந்து தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதிப்பீர்கள். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்ல, சில சமயங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்து தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடி வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியிலே சோதனைகளை கடந்து சாதிக்கும். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மைகள் கூட செய்வீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடம் இல்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக கைகூடி நன்மையை தரும்.
வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஒரு உயர்வான நிலை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புக்கு இடமில்லை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுப காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிக ஏற்ற இறக்கமாயிரும். திடீர் செலவுகள் உங்களை திக்கு முக்காட வைக்கும். அதனால் முடிந்தவரை சிக்கனத்தை கடைபிடிக்க பார். எதையும் பட்ஜெட் போட்டு செய். சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தாலும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்து. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவற்றை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்டவற்றை முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யும். அதுவும் பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் வீண் விவாதங்கள் தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும்படியாக இருக்கும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிக ஏற்ற இறக்கமாய் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காடு வைக்கும். அதனால் முடிந்தவரை சிக்கனத்தை கடைபிடிக்க வாருங்கள். எதையும் பட்ஜெட் போட்டு செய்யுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவற்றை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்டவற்றில் முதலீடுகள் நன்கு யோசித்து செய்யும். அதிலும் பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளும். உத்தியோகத்தின் மேல் அதிகாரியுடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியபடியே லாபம் ஈட்டும்படியாக இருக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.